சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, வளர்த்த கதை சொல்லவா.
பறவைகள்ல வந்து தன்னுடைய குஞ்சு பொரிச்சிருந்ததுன்னா அது வந்து தன்னுடைய சிறகை மூடி காப்பாத்தி கொஞ்சம் கொஞ்சமா பொத்தி பொத்தி வச்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சிறகை விட்டு அனுப்புமா. அந்த மாதிரி வந்து ஒரு தங்கச்சியை வந்து தன்னுடைய மகளை போல ஒரு சிறகுக்குள்ள வச்சு என்னை வந்து வளர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த வளர்ப்பை பத்தி பேசுறாங்க. அந்த அண்ணன் தம்பி, அந்த அண்ணன் தங்கி ரிலேஷன்ஷிப்பை வந்து இந்த இடத்துல எடுத்து வைக்கிறாங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் kannadasan பிறந்தாலும் மறுபடியும் இப்படி ஒரு பாட்டு எழுத முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது.
He's challenging Kannadasan.
ஐயோ,
கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா.
ஐரிஸ்க்கும் பியூப்புளுக்கும் இருக்கிற அந்த பாண்டிங் இருக்குல்ல, அப்படி வந்து நாங்க வந்து பிறந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த பிறப்பை வந்து சொல்றாரு. வாலி சார் சொல்லுவார், ஒரு தாலாட்டு பாட்டுக்கான ஒரு இலக்கணம் வேணும்னா this is master piece.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ண.
அனைவருக்கும் வணக்கம். Tamilanda Ramesh and RJ Kanaa இன்னைக்கு உங்க முன்னாடி வந்திருக்கிறதுக்கான ஒரு அழகான காரணம் இருக்குங்க. இந்த அழகான காரணம் என்ன அப்படின்னா, அப்படியே நம்ம ரீவைண்ட் பண்ணி சிறு குழந்தையா போயிடலாம், சரியா?
Okay.
சிறு குழந்தையா இருக்கும்போது தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை சுத்தி எல்லாருமே உரையாடிட்டு இருப்பாங்க. அது பொதுவா எப்படி தூங்க வைப்பாங்க ஒரு குழந்தையா இருந்தா?
ஒரு தாலாட்டு பாட்டு வேணும்.
ஓகே, அப்ப எல்லாருமே பாடிட முடியுமா?
முடியாது,
அப்ப எல்லாருமே எழுதிட முடியுமா?
முடியவே முடியாது.
ஸோ அப்ப ஈஸியான ஒரு விஷயம் என்ன?
ம்
கதையை சொல்லுவாங்க. பட் கதை சொன்னா எல்லாரோட குரல்லையும் ஒரு இனிமை இருக்குமான்னு தெரியாது.
ம்
ஸோ எளிமையான விதத்துல அந்த கதையை குட்டியோண்டு டியூன் போட்டு அப்படி ரெண்டு அப்படி அசைற மாதிரி ஒரு அசைவோட அந்த பாட்டா அந்த கதையை பாடினோம் அப்படின்னா அழகா தூக்கம் வரும்.
ம் வேற மாதிரி.
தூக்கத்தோட சேர்ந்து அந்த குழந்தையோட மனசுக்குள்ள உண்மைகள் பலது உள்ள போகும்.
ம் ம் கரெக்ட்.
கரெக்டா Ramesh? இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
Kannadasan அண்ட் msv காலத்துக்கு போனோம்னு வச்சுங்களேன், அந்த டைம்ல வந்த பாடல்கள்லாம் நம்மளை வந்து உணர்வுகளோட வந்து ஒரு பாட்டுக்குள்ள வச்ச விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உணர்வுகளுக்குள்ள நம்ம எல்லாரோடையும் சேர்க்கிற ஒரு பாட்டு வந்து Pasamalar திரைப்படத்துல வர மலர்ந்தும் மலராத அப்படின்ற பாட்டு. எனக்கு தெரிஞ்சு டிக்கேடுல இன்னும் ஒரு 100 டிக்கேட் ஆனாலும் சரி, இந்த சாங்குக்கான ஒரு லைஃப் இருக்குல்ல, அது வந்து it will never end. ஒரு மனிதனா பிறக்க வேண்டியவன் கண்டிப்பா இந்த பாட்டுல இருக்கிற கருத்தை புரிஞ்சுக்கணும்.
அண்ட் தமிழ் உறவுகள் எப்படி வந்து பார்க்கப்படுது, அண்ட் then அந்த உறவுகளை உருவாக்குறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யப்படுது அப்படிங்கிறதையும் வந்து அப்படியே அந்த பாட்டோட பாட்டா காத்தோட காத்தா எடுத்து எழுதியிருப்பாங்க.
ம் ம்
யார் எழுதினது?
Kannadasan அவர்கள் அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்ம லைஃப்ல வந்து இவருடைய வார்த்தைகள் இல்லாம எதுவுமே நடக்காது. சில பேருக்குலாம் he will relate with life.
Correct.
So இதை தான் வந்து வாலி சாரும் எடுத்துக்கிட்டாரு, நான் முத்துக்குமார் அவர்களும் எடுத்துக்கிட்டாங்க, இப்போ வர பாடலாசிரியர்களுமே அதை தான் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம ஒரு விஷயத்த பொருளாக சொல்றப்ப நீங்கள் வந்து பிஃபோர் 1958 அப்படின்னு நம்ம ஒரு இது பிரிக்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்கிற பாடல்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு செய்யுள் நடையில ஒரு அதை வந்து தனியாக பிரித்து வச்சிருந்தாங்க. ஆனால் kannadasan வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்வியலோட பாடல்கள் வந்து மாற மாற ஆரம்பிச்சு. கண்ணதாசனுடைய எராக்கு அப்புறம் எல்லாமே மாறுது. இவருடைய பேனா எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க எல்லார் பேனாவும் அதோடைய வழித்தோன்றல்களா இவர் முன்னாடி போறாரு, இவங்க எல்லாம் பின்னாடி இப்போ வந்துட்டு இருக்காங்கன்னு அந்த மாதிரி. ஸோ வாலி சார் சொல்லுவார், ஒரு தாலாட்டு பாட்டுக்கான ஒரு இலக்கணம் வேணும்னா this is master piece.
அந்த மாஸ்டர் பீஸ் தான் வந்து மலர்ந்தும் மலராது.
ம் ம் ம்
இந்த பாச மலர்ங்கிற படத்தினுடைய டைட்டிலுக்கு ஏத்து அந்த படத்தையே பார்க்கலன்னா கூட அந்த கதையை எடுத்து சொல்ற ஒரு பாடல் தான் இந்த பாடல்.
ம்
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளர்ந்த விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலையன்னமே.
ஸோ இந்த முதல் இரண்டு வரிகள்லேயே வந்து எப்படிப்பட்ட ஓமைகள்லாம் வச்சிருக்காருன்னு பாருங்களேன். ஸோ முதல் லைன் என்ன? மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளர்ந்த விழி வண்ணமே. ஸோ அந்த பூ வந்து ஒண்ணு பூத்ததுன்னு சொல்லுவாங்க, இல்ல பூக்கிறதுக்கான மொட்டுல இருக்குன்னாங்க.
மொட்டு
ஸோ மலர்ந்தும் மலராத ஒரு பருவம் இருக்கு இல்லையா, இதுக்கு இடைப்பட்ட பருவம் தான் வந்து உன்னுடைய விழி, அதாவது உன்னுடைய கண், அந்த குழந்தையோட கண்ணோட வந்து அவர் ஒப்பிட்டு சொல்றாரு. ஸோ முதல் லைன்ல எப்படின்னா அடுத்த லைனும் அவர் சிமிலரா அதே மாதிரி தான் வந்து விடிந்தும் விடியாத கால பகல் இல்லைன்னா இரவு.
காலை பொழுதாக,
ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து விடிஞ்சிருச்சு ஆனா விடியல, விடிந்தும் விடியாத ஒரு பொழுது. ஸோ இது ரெண்டுமே எதை குறிக்குதுன்னா ஒரு குழந்தை பருவத்தை தான் குறிக்குது. ஸோ அந்த பூல இருந்து வளரப்போற அந்த குழந்தை, அதே மாதிரி அந்த விடியலை நோக்கி வளரப்போற ஒரு குழந்தை. ஸோ இது எவ்வளோ அழகா வந்து அந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடுற இடத்துல அவர் அழகா வச்சிருக்காரு பாருங்க.
கரெக்ட்.
ஸோ அதுவும் அது வளர்ந்த கலை அன்னமே. ஸோ அதை வந்து நீ என்னோட கலை அன்னம் நீ அப்படின்னு சொல்லி எவ்வளோ அழகா வந்து கொஞ்சிறாரு அந்த குழந்தைய.
கொஞ்சுறாங்க. தூக்கம் வருதோ இல்லையோ, டே இவ்வளோ உண்மை இருக்காடா வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு எனக்கு வந்துகிட்டே இருக்கு.
ம்
அண்ட் எங்க அம்மாவுக்கும் இது ரொம்ப இணைக்கக்கூடிய ஒரு பாடல். ஸோ கண்டிப்பா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பாடலை உங்க குடும்பத்தோட உட்காந்து கேளுங்க.
ம் ம் ம்
ஸோ கதைகள் நிறைய வெளியே வரும். அண்ட் அதுக்கு எவ்வளோ பேர் எத்தனை விதத்துல ரிலேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் தங்கை பாசம்.
ம்
இயற்கையை சார்ந்து நம்ம எவ்வளோ வளர்ந்திருப்போம், அவங்களோட ஒன்றி இருந்திருப்போம் அப்படிங்கிறதுக்கு நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே,
அந்த குழந்தை வந்து விளையாடுறாங்க, விளையாடி எங்க ஒரு நதியில வந்து விளையாடிட்டு வராங்க. ஸோ அந்த நதியில விளையாடிட்டு வர அந்த குழந்தைக்கு வந்து அந்த செடி கொடிலாம் இருக்குல்ல, அந்த செடி கொடிலாம் வந்து அதுக்கு வந்து தலை சீவி விடுதான் வீட்டுக்கு வரும்போது வந்து.
வருடிட்டு
ஸோ அந்த இடத்துல வந்து தென்றல்னு எழுதியிருக்கலாம், ஆனா இளந்தென்றல்னு எழுதியிருக்காங்க. ஏன்? அந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை அப்படின்றத வந்து ரொம்ப டிஃபைனா வந்து அவர் எழுதியிருந்தாரு.
சின்ன குழந்தை. அடுத்து தமிழை உள்ள கொண்டு வராரு.
ம் ம்
வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு நடந்த தமிழ் மன்றமே, பொழிந்த தமிழ் மன்றம்.
ஸோ பொதிகை மலை நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது. அங்க இருந்தா அகத்தியர் வந்தாரு.
ம்
அகத்தியர் கிட்ட இருந்து தான் தொல்காப்பியர் தமிழை கத்துக்கிட்டு வந்து புத்தகங்கள் எழுதுனாங்க.
ம்
அகத்தியர், தொல்காப்பியர், அப்புறம் அங்கிருந்து மதுரையில நடந்த ஒரு தமிழ் சங்கம், நீ வந்து ஒரு தமிழ் மன்றம் அப்படின்னு சொல்லி தமிழோட அந்த குழந்தைய வந்து கொஞ்சுறாரு.
ம்
அந்த குழந்தை எவ்வளவு பாக்கியம் பெற்றிருக்கு பாருங்களேன். நம்ம
அன்னி அந்த அந்த வரிகள்லயே அந்த குழந்தைகிட்ட சொல்றாரு, நீ அவ்வளோ ப்ரெஷியஸ், நீ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ம் ம்
தாயான தமிழுக்கு இணையான அந்த அழகு வந்து பல இடங்கள்ல இருந்து போராடி வென்று கொண்டு வந்த ஒரு பரிசு போலதான் நான் அவனை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி.
ம் ஸோ இந்த பாட்டை பாடினவங்களும் ரொம்ப ஸ்பெஷல். TM Soundararajan அவர்களும் சுஷீலா அம்மா அவர்களுமே உச்சரிப்பு அவ்வளவு தெளிவா இருக்கும்.
P Susheela.
ஸோ நீங்க இதுல இந்த பாட்டை நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலுமே அந்த உச்சரிப்பும் அந்த சவுண்டிங்கும் ரொம்ப கரெக்டா அந்த இதுல மீட்டர்ல இருக்கும். அண்ட் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் kannadasan பிறந்தாலும் மறுபடியும் இப்படி ஒரு பாட்டு எழுத முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது.
He is challenging Kannadasan.
ஐயோ. இப்போ வந்து நம்ம இந்த சங்கத்தமிழ்ல எல்லாம் பேசுவோம்ல, ஸோ அந்த நடையில வந்து அடுத்த சரணம்.
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா.
ஸோ இது வரைக்கும் கதையை வச்சு என்ன பார்க்குறப்ப Sivaji கணேசன் அவர்கள் அண்ணன், சாவித்திரி அவர்கள் தங்கச்சி.
ம் ம்
ஸோ அண்ணனுக்கு வந்து ஆண் குழந்தையும் தங்கச்சிக்கு வந்து பெண் குழந்தையும் பிறந்திருக்கு.
பெண் குழந்தை.
ஸோ இப்போ வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து கதையா சொல்றாங்க, நீ வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து போருக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு பல படைகள் இருக்கும். அந்த மாதிரி அந்த எவ்வளோ படை இருந்தாலுமே வந்து யானை படை கொண்டு உன் சேனை வெல்வாயடா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் ஒரு மன்னனாக்கி அவரையும் ஒரு போர்ல இறக்கி, ஓ அப்படி நான் என்னால முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஹோப் கொடுக்குறாரு. ஸோ அந்த சேனையை வென்று நீ ஆள பிறந்தவன், நீ வெற்றிக்காக வளர்ந்தவன் அப்படின்ற அந்த விஷயத்த வந்து குழந்தைக்கு விதையிலே வந்து அவர் வந்து ஊட்டுறாரு.
ம் அப்படியே அதை ஊட்டிட்டே இருக்கும்போது நெக்ஸ்ட் ஒரு ரியாலிட்டி டச்.
ம் ம் ம்
எப்படி நீ ஆளும்போது வாழற விதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா,
ஸோ இப்போ வந்து இன்ட்ரடியூசிங் the character, உனக்கு அத்தைன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. ஸோ உன்னுடைய இளமை காலம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நீ போர்லெல்லாம் ஜெயிச்சுட்டு உன்னுடைய வெற்றியெல்லாம் வாகை சூடி வந்ததுக்கு அப்புறம் உன்னுடைய அத்தை மகளை வந்து நீ மனம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாரு.
ஸோ இப்போ அம்மா வந்து பெண் குழந்தைய பார்த்து பாடுறாங்க, மாமனை நினைவூட்டுற மாதிரி. தங்க கடியாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்.
ஸோ இங்க வந்து கடியாரம் அப்படின்றது வாட்சு, ஆரம் அப்படின்றது வந்து மாலை. தங்கத்துல ஒரு வாட்ச் வந்து உனக்காக தங்கத்துல வாட்சும் அதே மாதிரி உனக்கு வைரத்துல மாலையும் வந்து செஞ்சு போட்டு உனக்கு வந்து மாமா வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட இன்னொரு சைட்ல சொல்லணும்னா இது ஒரு டௌரி மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அந்த பொண்ணுக்காக இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி உன்னுடைய மாமா வந்து இது உனக்காக வந்து சேர்த்து வச்சிட்டு இருக்காரு. இப்போ வந்து இந்த கேரக்டர்ட்டையும் சொல்றாங்க, உனக்கு மாமான்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இப்ப சொல்றாங்க. அடுத்து என்ன பாடுறாங்க?
மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார்.
இப்போ இவங்களுக்கு வந்து அந்த அண்ணனுடைய ஞாபகம் வந்தது. அப்படியே கண் கலங்கி அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்லாம் எமோட் ஆகி, மாமா வந்து நீ கவலைப்படாத, உனக்காக வந்து இந்த உலகத்தையே விலை பேசி உன்னை வந்து கூட்டு போயிடுவாரு, அதனால நீ வந்து தைரியமா இரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அப்படியே அழுதுகிட்டே வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து நெருங்கி பாடுறாங்க.
இப்போ அவங்களுக்குள்ள நடந்த அந்த பாசத்தையும் அந்த பாசம் இப்போ எங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் செக் எல்லாம் வந்து வர மாதிரி ஒரு ஸ்பேஸ். சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, வளர்த்த கதை சொல்லவா.
பறவைகள்ல வந்து தன்னுடைய குஞ்சு பொரிச்சிருந்ததுன்னா அது வந்து தன்னுடைய சிறகை மூடி காப்பாத்தி கொஞ்சம் கொஞ்சமா பொத்தி பொத்தி வச்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சிறகை விட்டு அனுப்புமா. அந்த மாதிரி வந்து ஒரு தங்கச்சியை வந்து தன்னுடைய மகளை போல ஒரு சிறகுக்குள்ள வச்சு என்னை வந்து வளர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த வளர்ப்பை பத்தி பேசுறாங்க. அந்த அண்ணன் தம்பி, அந்த அண்ணன் தங்கி ரிலேஷன்ஷிப்பை வந்து இந்த இடத்துல எடுத்து வைக்கிறாங்க.
கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா.
கதைப்படி பாத்தீங்கன்னா இதை வந்து மனிதர்கள் தான், அங்க இருக்கிறவங்க தான், சொந்தக்காரங்க தான் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஆனா அதை வந்து ஒரு என்ன சொல்றது, அதை வந்து ஒரு பெரிய பொருட்டா எழுதாம kannadasan அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இதுவா எழுதுறாருன்னா, கனவுல கூட நம்ம நினைச்சது கிடையாது நம்ம பிரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இப்ப பிரிஞ்சிருக்கோம். ஆனா அதுக்கு வந்து எந்த ஒரு மனிதர்கள் மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லல. ஸோ
பிரிக்கப்பட்டிருக்கோம், நாங்க பிரியல, பட் கூடிய சீக்கிரம் வந்து எல்லாம் கூடி வருங்கிற ஒரு ஹோப்ஃபுல் ஸ்பேஸ். எஸ்.
அடுத்து இப்போ வந்து தங்கச்சி சொல்லிட்டாங்க, நான் என்னை வந்து எங்க அண்ணன் எப்படி பாத்துக்கிட்டாரு, என்னை எப்படி வந்து வளர்த்தாரு அப்படின்னு. இப்ப அண்ணன் பாடுறாரு,
கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா,
கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நகமும் சதையும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து இந்த கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த நிழல் இருக்கு இல்லையா, கண்ணாகவும் அந்த கண்ணுக்குள்ள இருக்கிற நிழலாகவும் ஐரிஸ்க்கும் பியூப்பிள்க்கும் இருக்கிற அந்த பாண்டிங் இருக்குல்ல, அப்படி வந்து நாங்க வந்து பிறந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த பிறப்பை வந்து சொல்றாரு.
இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
சூப்பர். தனித்தனியா இருந்தாலுமே எங்களுடைய உறவை வந்து பிரிக்க முடியாது அப்படின்னு.
இது நம்ம கேட்கும் போது நம்ம லைட்டா எங்கேயாவது தோணலாம், அப்படி என்ன பிரிஞ்சிருக்காங்க, ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போட முடியாதா, ஒரு கால் பண்ண முடியாதான்னு.
ம் ம்
முடியாது. அந்த காலம், அந்த காலத்துல வந்து நேர்ல கிளம்பி போகணும்னா கூட அந்த வீட்டுல அவங்க இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது.
ஐயோ, இந்த காலத்துலயும் பிரிவு வந்ததுன்னா வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் என்னவா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களை வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க எந்த ஒரு ஃபார்மேட்ல வந்து நம்மளை வந்து ட்ரை பண்ணாலுமே நீங்க வேணான்னா வேணான்னு சொல்லி தள்ளி ஒதுக்குற ஒரு இது இருக்கு.
எவ்வளோக்கு எவ்வளோ உறவுகள்ல பாசம்லாம் அப்படி ஒழிஞ்சு அப்படியே பொத்தி பொத்தி எல்லாம் வளர்த்துருந்தா கூட மித்த உறவுகள் வந்து ஒரு அழகான பாண்டை பிரிக்கணும்னு முடிவு பண்ணும்போது நம்மளை மீறின சக்திகள் அங்க இருக்கும்.
ம்
பட் அதையும் ப்ரொடெக்ட் பண்ற அளவுக்கு மனசுக்குள்ள சக்தி வச்சிருக்கிறது எப்படிங்கிறத எடுத்து சொல்ற பாடல் தான் இது.
எதர்ச்சியா சிறுகதைகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கதையில வந்து ஒரு கண்ணு தெரியாத ஒரு தங்கச்சி, அவளுக்காக வந்து அண்ணன் எப்பயுமே பாடணும். ஆனா அண்ணன் பாடுறதுக்காகவே வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து தங்கச்சி வெயிட் பண்ணுவான், இந்த டெய்லி நைட்டு அண்ணன் தூங்க வைக்கிறதுக்காக நமக்கு இந்த பாட்டு பாடுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கதையில பாத்தீங்கன்னா அவங்க சந்திக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். வாழ்றதுக்கு கஷ்டமா இருக்கும், தங்குறதுக்கு, இடத்துக்கு எல்லாமே கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த பொண்ணுடைய ஒரு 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 ஹாப்பியான ஜோன் எதுன்னு பாத்தீங்கன்னா, தூங்க போறப்ப அவங்க அண்ணன் வந்து தாலாட்டு பாடி தூங்க வைப்பாரு. அப்படி வர பாட்டு தான் வந்து இந்த Pasamalar பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சிறுகதையில படிச்சேன். ஸோ உங்களுக்கு இந்த பாட்டுல இருக்கிற ஸ்பெஷலான விஷயங்கள், இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற உங்களுடைய ஃபீலிங் என்ன, பாண்டிங், இந்த பாட்டை எப்போ நீங்க கேட்டீங்க, இல்லை நிகழ்காலத்துல இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க உங்க அண்ணனுக்கு இந்த பாட்டை டெடிகேட் பண்றதுன்னா ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் அவர் கூட இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம்.
அடுத்த முறை உங்க குழந்தைக்கு என்ன பாட்டு பாடலாம், யூடியூப்ல எங்க போய் தேடலாம், இங்கிலீஷ் லல்லபை போடலாமா அப்படின்னு தேடுறதுக்கு முன்னாடி, புதுவிதமான பல லல்லபையெல்லாம் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பாட்டு கேட்டு பாருங்க. அந்த குழந்தைக்கு போட்டு காமிங்க. அண்ணே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ, அழகா தூங்கும் அந்த குழந்தை.
மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மற்றும் தமிழன் ரமேஷ்.
RJ கனா.
நன்றி, வணக்கம்.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல் வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை வண்ணமே.